நண்பர்களுக்கு வணக்கம். சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அதாவது நம்ம வந்து சென்னையிலேருந்து கிளம்புறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து தம்பி வந்து புக் பண்ணியிருந்தான். இது வந்து இந்த பார்பிக்யூ ஹோட்டல்னு நினைக்கிறது, பேர் எனக்கு சரியா தெரியல. இந்த மணிக்கு நம்மளுக்கு டேபிள்லேயே கொண்டு வந்து வைப்பாங்கல்ல, அப்புறம் நம்மளே ஓனாக சர்வ் பண்ணிக்கணும். அந்த மணிக்கு ஒரு ஹோட்டல் வந்து தம்பிகிட்ட சொல்லியிருந்தேன், பசங்களாம் ஆசைப்பட்றாங்க, நீ அந்த மாதிரி ஒன்று புக் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு புக் பண்ணியிருந்தான். அதனால் அந்த ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீட்டிலேருந்து ஒரு பதினொன்றரைக்கு கிளம்புனோம். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டேபிளில் தான் ஆட்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்கள் மளமளன்னு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட நினச்சேன், ஐயோ நம்ம மட்டும்தான் வந்திருக்கோமோ அப்படின்னுட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி செட்டப்லாம் சாப்பிட்டதே இல்லை. ஹோட்டலில் நம்ம என்ன வேணாலும் எடுத்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய யூடியூப் வீடியோ பார்த்துட்டு தான் ஆசை வந்தது, இந்த மாதிரிக்கு நம்மளும் சாப்பிடணும் அப்படின்னுட்டு. அப்போயே முடிவு பண்ணிட்டேன், சென்னை போகிறப்ப கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இதை மாதிரி சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போன ஹோட்டல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் நினைக்கிறேன் நான்வெஜ்ஜுக்கு. அப்புறம் வெஜ்ஜுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா என்னவோ கம்மியாகும் அப்படின்னு சொல்லி தம்பி சொல்லியிருந்தான். நாங்கள் பார்த்திங்கன்னா மூணு பேர் வெஜ்ஜு, மூணு பேர் நான்வெஜ்ஜு. தம்பி, அப்புறம் அம்மா, அப்புறம் குமரன், மூணு பேரும் பார்த்திங்கன்னா வெஜ்ஜு. நாங்கள் மூணு பேரும் பார்த்திங்கன்னா கும் நாங்கள் மூணு பேரும் நான்வெஜ் சாப்பிடுவோம். அதனால் அப்படி தான் புக் பண்ணியிருந்தோம். உண்மையிலே சூப்பராக இருந்தது. நிறைய பேர் வந்து இதோட பெரிய பெரிய ஹோட்டலுக்குலாம் போய் சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் நாங்கள் நாங்கள் போன ஹோட்டல் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. சாப்பாடெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அந்த மாதிரி டேபிளெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு அப்படி சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா டிஷ்ஷுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வித்தியாசமாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டோம். அந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா பிறந்த நாளுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி பின்னாடி ஃப்ளக்ஸ் மாதிரி வச்சு அப்புறம் சாங்ஸ் போட்டு கிளப் பண்ணி சூப்பராக பண்ணாங்க. குமரனுக்கும் பார்த்திங்கன்னா மறுநாள் பிறந்த நாள். நான் ஏற்கனவே இந்த வீடியோஸ்லாம் போட்டுட்டேன், குமரன் பிறந்த நாள் வீடியோ மறுநாளைக்கு இருந்துச்சு. சரி, அப்புறமா குமரன் சொன்னால் எனக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் ஐடியா இல்லை, அவன் மச்சான் நாளைக்கு வந்திருக்கலாம், வந்திருந்தா இதை மாதிரி எனக்கும் கேக் கட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரிடா பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம நாளைக்கு வீட்டில் கட் பண்ணிக்கலாம் அப்படின்றதேன். எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு, சப்பிள்ள நினச்சிருந்தா நம்ம வாங்கியிருக்கலாமோ, எனக்கு ஒரு தோணுச்சுது நம்ம ஒரு கேக் வாங்கி கட் பண்ணிடுவோமா அப்படின்ட்டு. இருந்தாலும் சரி ஒரு நாளைக்கு பிறகு கூட வந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு யோசனை இருந்தது. அப்புறம் அவங்களாவே வந்து கேட்டாங்க, நீங்கள் பர்த்டே இருந்தால் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் கொடுத்துருந்தாங்க அந்த கேக்கு. சூப்பராக இருந்துச்சு. அது வந்து பின்னாடி வரும் கட் பண்ணது குமர பிறந்த நாள்லாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே வந்து மெயின் கோர்ஸ் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த சாட்டர்ஸ்லாம் வீட்டு உள்ளே கொண்டு வந்து டேபிளே கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மெயின் கோர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மளே போய் சூஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருந்தது. அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா தெரியல வெஜ் எது நான்வெஜ் எதுன்னு தெரியல. அப்புறம் அம்மாவுக்கு ஃபஸ்ட் டைம் நான் எடுத்து கொடுத்தேன். அப்புறம் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து ஒரு டைம் எடுத்து கொடுத்தேன். அப்புறம் நாங்களும் பார்த்திங்கன்னா ஓனாக போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்மளுக்கு அங்கே எழுதியிருக்காங்க என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன ஒரு அட்டையில் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம அதை பார்த்து பார்த்து நமக்கு என்ன தேவையோ எடுத்துக்கலாம். மீன் குழம்பு, அப்புறம் சிக்கன், நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் மட்டன் வச்சுருந்தாங்க. மட்டன் எல்லாமே லைவ் கவுண்டரில் வச்சுருந்தாங்க.
லைவ் கவுண்டரில் பார்த்திங்கன்னா வாத்து, முயல் இந்த மாதிரிக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் லைவ் கவுண்டர் பக்கமே லாஸ்ட்டு தான் போனோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் தான் போனோம். அப்புறம் அங்கே வந்து வாத்து வாத்து வாங்கினோமா இல்லை முயல் கறி தான் டேஸ்ட் பண்ணோம். அது என்னமோ எங்களுக்கு அங்கே கொஞ்சம் உப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதும் கிடையாது முயல் கறி வந்து. அங்கே மட்டும் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணோம். அதுவும் லாஸ்ட்டு போனதுனால என்னமோ நிறைய சாப்பிட்டோமா, நல்லா ஒரு மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பு, ஒன்று வந்து ஆட்டுக்கால் பாயா, ஒன்று வந்து தக்காளி சூப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ரசம் வச்சுருந்தாங்க. உண்மையிலே சூப்பராக இருந்தது எல்லாமே சாப்பிட. இப்போ பார்க்கும்போது கூட ஆசையாக இருக்குது, இன்னொரு டைம் போய் சாப்பிட்லான்ட்டு அந்த மாதிரிக்கு ஆசையாக இருந்தது. பசங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசை ஆசையாக போய் போய் எடுத்து சாப்பிட்டாங்க. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டே இது பண்ணிட்டோம், ஃபுட்டு மட்டும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதாக இருந்தாலும் கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து ஓரளவு சாப்பிட்டோம். எது கொஞ்சம் வேஸ்ட் ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி மட்டும், அது என்னமோ எங்களுக்கு மற்றதெல்லாம் சாப்பிட்டதுனால பிரியாணி டேஸ்ட்டு பிடிக்கலையா என்னன்னு தெரியல. பிரியாணின்னு ஆசையாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பார்க்கும்போது வெஜ் பிரியாணியும் சரி சிக்கன் பிரியாணியும் கொஞ்சம் டேஸ்ட் என்னமோ நல்லா இல்லை, அது மட்டும் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணோம். மற்றபடி எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டோம், கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணவே இல்லை, எல்லாமே நல்லா சாப்பிட்டோம். அப்புறம் அங்கேயே பார்த்திங்கன்னா அந்த கேக் வந்து கொடுத்தாங்களா, குமரனுக்கு சந்தோஷம் தாங்கலை. இந்த சூப்பராக அந்த பாட்டு போட்டு செம்ம என்ஜாய் பண்ணி நல்லா எல்லாருமே வந்து கிளாப் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அவனுக்கு ரொம்ப ஆசை, இனி நெக்ஸ்ட் வருஷம், அதாவது அடுத்த வருஷமும் பிறந்த நாளைக்கு இங்கே வந்துடணுமா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு அவ்வளோ ஆசை வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரிக்கு நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ஹோட்டலில் போய் கேக் வெட்டி கொண்டாடினதெல்லாம் இல்லை, ஃபுல்லாக வீட்டில் சொந்தக்காரங்களை வச்சு கொண்டாடுவோம். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய வருஷமாக நாங்கள் கேக் கூட கட் பண்ணுறதில்ல, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போது இந்த வருஷம் எப்படியாவது குமரன் கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தோம். சென்னைக்கு வந்துட்டோம். சரி தம்பி வீட்டில் வச்சாவது கட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுவும் இந்த ஹோட்டலில் வச்சு கட் பண்ணது அவனால் சந்தோஷம் தாங்கவே முடியல, ரொம்ப சூப்பராக இருந்தது. உடனே ஃபோன் பண்ணி அவங்க தாத்தாவுக்கெல்லாம் சொன்னான், தாத்தா நாங்கள் ஹோட்டலில் இருக்கோம், ஹோட்டலில் வச்சு பாட்டெல்லாம் போட்டு கேக் கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி செம்ம ஜாலியாக சொன்னான். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் திங்கக்கிழமை அன்றைக்கி பார்த்திங்கன்னா குமரன் பிறந்த நாளைக்கு நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து என்கிட்டையும் ஹஸ்பண்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டான். குமரன் எப்போவுமே அப்படி தான், அவனோட பிறந்த நாளைக்கு வந்து பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி குமரனும் சரி பாப்பாவும் சரி ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்புறம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மாட்டையும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அம்மா அப்புறமா நான் வந்து பண்ணுறேன்டா குளிச்சுட்டு வரேன்னா இல்லைம்மா இப்போ பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ அப்பா அங்கே இருந்தால் அப்பாட்டையும் வாங்கியிருப்பான். அப்பா ஊரில் இருக்காங்க, நாங்கள் மட்டும்தான் வந்திருந்தோமா. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்பி இதெல்லாம் வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன் குமரன் பிறந்த நாள் அன்றைக்கி எங்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு. பக்கத்தில் வந்து ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு தேனுபுரீஸ்வரர் ஆலயம் இருந்தது, சிவன் கோயில், அங்கே போயிட்டு வந்துருவோன்ட்டு. ஏன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து திருத்தணி போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம் குமரன் பிறந்த நாளைக்கு. அன்றைக்கி வந்து நாங்கள் ஊருக்கு வேறு போக வேண்டியிருந்ததா, சரி அவ்வளோ தூரம் போக வேணாம், போயிட்டு நம்ம வந்து மறுபடியும் ட்ரெயினுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் எங்களுக்கு அன்றைக்கி ட்ரெயின் டிக்கெட்டும் பார்த்திங்கன்னா சரியாக அமையவே இல்லை, ஆர்ஏசி தான் கிடச்சிது. ஆனால் ஃபஸ்ட்டு கிடைக்குமா என்னன்னு கூட தெரியல. அதனால் சரி இல்லைன்னா நம்ம பஸ்ஸில் போகிற மாதிரிக்கு இருக்கும் அதனால் பிளான் ஒன்றும் ப சரியாக வரலன்னு சொல்லிட்டு அதில் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஆனால் சூப்பரான கோயில். கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் போகும்போது இந்த கோயிலுக்கு இன்னும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி போயிட்டு வரணும். அப்புறம் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து சர்ப்ரைஸாக ஒரு ஐஸ்கிரீம் கேக் வாங்கி வச்சுருந்தான். அவனுக்கு ரொம்ப ஆசை. இந்த வருஷம் அவன் நினச்ச கேக் எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக சூப்பராக பிறந்த நாளை கொண்டாடினா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவன் சொல்லிகிட்டே இருந்தான், வீட்டில் வச்சுமே சொல்லியிருந்தான் ஐஸ்கிரீம் கேக் வாங்கி கட் பண்ணுவோம் அப்படின்னுட்டு. நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தம்பி பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்லேயே வாங்கி வச்சிருந்தான். ஃப்ளேவர் மட்டும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். நாங்கள் சரி சாக்லேட் ஃப்ளேவர்னு சொல்லியிருந்தோம். நான் ஐஸ்கிரீம் கேக்கே வந்தது ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த வருஷம் பிறந்த நாள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் எல்லாம் கொண்டாடிட்டு அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்ம அன்னையில் அன்னைக்கு வந்து சென்னையிலேருந்து ஊருக்கு கிளம்புறோம். திங்கக்கிழமை சாயங்காலம் வந்து கிளம்புற மாதிரி இருந்தது. செவ்வாய்க்கிழமை வந்து ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸு. அதனால் பார்த்திங்கன்னா அவங்க மூணு நாள் தான் வந்து இருக்கிற மாதிரி இருந்தது. ட்ரெயின் டிக்கெட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கன்ஃபார்மே ஆகலை. அதாவது நாங்கள் திங்கக்கிழமை சாயங்காலம் கிளம்புறோம், ஞாயிற்றுக்கிழமை அந்த திங்கக்கிழமை நாலு மணி வரைக்குமே எங்களுக்கு டிக்கெட் வந்து ஃபுல்லாகவே வெயிட்டிங் லிஸ்ட்டே தான் போய்கிட்டு இருந்தது. நாலு மணிக்கு அப்புறம் தான் ஆர்ஏசின்னு தெரிஞ்சுது. அதனால் நாங்கள் காலையிலே முடிவு பண்ணிட்டோம், ஒன்று பஸ்ஸில் ட்ரெயினில் கிடச்சதுன்னா ட்ரெயினில் போயிடணும், இல்லைன்னா பஸ்லையாவது போயிடணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டோம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து ஆர்ஏசி கிடச்சிது. சீக்கிரமாக பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். மத்தியானம் வேறு எங்கேயும் வெளியும் போகாமல் லஞ்ச் எல்லாம் வீட்டிலே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி இருக்கும், நாலு அஞ்சு மணி இருக்கும். அங்கேருந்து தாம்பரம் வந்து திருநெல்வேலி வந்தாச்சு. வீட்டுக்கு வர வரைக்கும் எப்படா போய் நம்ம செடியை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் செடிக்கு தண்ணி ஊற்றுனாங்க. தண்ணி ஊற்றிட்டு அவங்க ஆஃபீஸ் போயிட்டு அவசர அவசரமாக தான் கிளம்பி சென்னைக்கே வந்தாங்க. அதனால் வெள்ளிக்கிழமை தண்ணி ஊற்றுனது. அப்புறம் சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் ஆச்சு. நம்ம செவ்வாய்க்கிழமை காலையில் தான் அதாவது செடியெல்லாம் என்ன நிலமையில இருக்கோ ஓடி போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்தாச்சு. வந்த உடனே பார்த்திங்கன்னா நிறைய செடிகளில் புது புது இலைகள் பூக்கள்லாம் இருந்தது. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒன்று ரெண்டு செடிகள் வந்து கொஞ்சம் வாடியும் கொஞ்சம் பட்டும் போயிருந்தது, பார்க்கறது கஷ்டமாக இருந்தது. அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து கிளம்புன அன்னைக்கு எடுத்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.